ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் வறுவல் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சுடுதண்ணி சு சுட்டுக்கிட்டு இருக்குது. அதில் கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு க சுத்தம் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை அதில் போட்டுக்கிறேன். எப்போவுமே காலிஃப்ளவர் செஞ்சால் இந்த மாதிரி செஞ்சிடணும். அப்போ தான் அதில் உள்ள புழு எதுவும் இருந்தாலும் வெளியில் வந்துடும். சுடுதண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், அப்படியே மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கிட்டேன். தண்ணியை வடிகட்டி தாளிச்சுக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. சோம்பு போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் செவந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரை வதங்கட்டும். ஒரு சின்ன தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அரை ஸ்பூன் குழம்பு பொடி போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். சீரக பொடி கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். சோம்பு பொடி கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா பொடி கால் ஸ்பூனை விட கம்மியாக போட்டுக்கிறேன். இந்த ஃப்ளேவருக்காக ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குவோம். இப்போ காலிஃப்ளவரை அதில் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலே ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குவோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து மூடி வச்சுருவோம். வேகட்டும் காலிஃப்ளவர். இது வந்து கறி டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா கறி சாப்பிட்ட டேஸ்ட் இருக்கும், அந்த ஃபீல் இருக்கும். மூடி வச்சுருவோம்.
காலிஃப்ளவர் வெந்துருச்சு. பெப்பர் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். காலிஃப்ளவர் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.